ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். அந்த கதையோட பேர் என்னன்னு தெரியுமா? சிங்கமும் எலியும். ஒரு ஊரில் ஒரு சோம்பேறியான சிங்கம் இருந்துதான். அந்த சிங்கம் ஒரு நாள் தூங்குச்சான். அப்போ தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு எலி வந்து அது மேலே பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பஞ்சு நினச்சி அந்த சிங்கம் மேலே தபக்கா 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 தபக்கான்னு ஆடிட்டு இருந்துதான். அதோட அந்த சிங்கம் முழிச்சுதான். யாராத எப்போ வந்து தபக்கா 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 தபக்கான்னு என் மேலே குதிக்கிறது, என் முதுக வளைக்குதுப்பா அப்படின்னு சொல்லுதான். அதோட அந்த சிங்கம் என்ன செஞ்சுச்சான், அந்த எலியை முழிச்சு பார்த்து, ஏய் எலியே, எதுக்கு என் மேலே தபக்கா தபக்கான்னு குதிக்கிற அப்படின்னு கேட்டது. இல்லை சிங்கையாரே, உங்கள் முதுகு எனக்கு வந்து பஞ்சு மாதிரி இருந்தது, அதனால குதித்தேன், என்னைய விட்டுருங்க, மன்னிச்சிருங்க, அதனால் நான் உங்களை ஒரு நாள் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நல்லா உதவி செஞ்சு இருக்கேன் அப்படின்னு சொன்னிச்சான். அந்த சிங்கம் சிரிச்சுதான். நீலாம் எனக்கு உதவி செய்றியா, அதான் நான் நம்பணும், நீ ஒரு சின்ன சிறுவனாக இருந்துக்கிட்டு எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்ன, இதை நான் நம்ப மாட்டேன். நீ சரி நீ இந்த டைம் விடுற, நெக்ஸ்ட் டைம் பார்த்தேன் உன்னைய பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுது. சரி எங்க சிங்கம் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு போச்சான். அப்போ ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் வந்தானா. அவன் வந்து அந்த சிங்கத்தை வலையால் போட்டு பிடிச்சான. அதோட அந்த சிங்கம் மாட்டிக்கிச்சான். அப்படி. அதோட அந்த சிங்கம் என்ன செஞ்சது, ஒரு நாள் மாட்டிக்கிச்சான். அதோட மாட்டிக்கிட்டோன்னே அந்த எலி வந்து காப்பாற்றிட்டான் நம்மளே. அதோட அதுவும் சேர்ந்து அந்த வலையை கடிச்சுதான். நல்லா கடிச்சு கடிச்சு பாதி முடிச்சுட்டு, நண்பர்களே வாங்க நம்மளும் இந்த சிங்கத்துக்கு காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களையும் கூப்பிட்டுச்சான். அது கட் பண்ணி முடித்தோடனே அப்போ தான் சிங்கம் வெளியே வந்து நன்றி அப்படின்னு சொல்லி அப்போ தான் அந்த சிங்கத்துக்கு தெரிஞ்சுதான், நம்ம ஒரு சின்ன சிறுவனாக இருந்தாலும் நம்ம முயன்று எது வேணாலும் செய்ய முடியும் நம்மளால் அப்படின்னு நினச்சா அது செய்ய முடியும்னு அப்போ தான் தெரிஞ்சதான். என்ன அதோட அதுலேருந்து அது அந்த சிங்கமும் எலியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சான். அவ்வளோதான். இன்னிலேருந்து என்ன தெரியுது, இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? எப்பயும் நம்ம அடுத்தவங்களை கிண்டல் பண்ணக்கூடாது, நம்ம மன்னிச்சு விட்டுறணும். அதுவும் அடுத்தவங்க பார்த்து கிண்டல் பண்ணக்கூடாது. கிண்டல் பண்ணிட்டா அவங்க ஒரு வேலை நான் செய்வேன் அப்படின்னு சொன்னால் அதை நம்பணும். அவங்களால செய்ய முடியும் அந்த வேலையை. நம்மளாலே ஒரு வேலையை நம்ம நினச்சி நம்மளால் முடியும்னு நினச்சா நம்மளால் முடியும். Bye, see you next time.